Welcome to Gallapatti Tamil YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ பெரிய நடிகர் படம் வந்து போட்டி போடும். அந்த பெரிய நடிகர் கூட வந்து போட்டி போட திணறி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சில சின்ன படங்களை வந்து பின் வாங்கிடும். ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித்குமார் ஒரு படமும் ரிலீஸ் ஆகலை. அதாவது படம் ரிலீஸ் ஆகுது சில ஆகுது சொன்னாங்கன்னு கண்டி, ஆனால் படம் வந்து ரிலீஸ் ஆகலை. அது என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் தள்ளி போகுது. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை இவங்க வந்து நம்ம வந்து சின்ன நடிகங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு நிறைய படங்கள் போட்டி போடுது. இன்னும் சொல்ல முடியாது, சொல்ற படம் எத்தனை, சொல்ல முடியாத படங்கள் எத்தனையோ படங்கள் வந்து மேற்கொண்டு வந்துன்னு தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த பட்டியலில் வந்து பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடி, அதாவது பிஃபோராகவே, அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் மெட்ராஸ்காரன். இந்த மெட்ராஸ்காரன் படம் வந்து டேரக்டர் என்ன சொல்றாருன்னா, ஒரு டிஃப்ரெண்டான ஜானல் தான் இந்த படம் கொண்டு போயிருக்காங்க, ஒரு டிஃப்ரெண்டான கதை தான். கலையரசன் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாருன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ஒரு பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம். ஏன்னா இந்த படத்தில் ஒரு கதாநாயகன் ஷாம் நிகம், கலையரசன், ஐஸ்வர்யா டூட்டா, ரினானிகா மற்றும் பலர். இந்த படத்தோட இசை வந்து நல்லா அமைஞ்சு வந்துருக்குன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நம்ம பார்த்தா தான் தெரியும். ஷாம் சி எஸ். இந்த படத்தோட தயாரிப்பு பி ஜெகதீஷ். இந்த படத்தோட முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா story and writer and director Valli Mohandas. இவர் டிஃப்ரெண்டான கதை தான் சொல்றாரு. பார்ப்போம் இந்த படம் எந்த அளவுக்கு ரிலீஸ் வந்து நல்லா இருக்குதா இல்லையான்ட்டு நம்ம பொறுத்து வந்து தான் பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து இந்த படம் கூடவே வரப்போகுது வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற திரைப்படம் டைரக்டர் பாலா இயக்கத்துல வணங்கான். இந்த படம் வந்து சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைலர் வெளியிட்டு மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா ஒரு டிஃப்ரெண்டான சேனல் தான் இந்த படம் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் பாலா இயக்கனாவே ஒரு டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப நாள் பொறுத்து பாலா இயக்க இயக்கியிருக்காரு. இந்த படம் எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த படம் ஏற்கனவே வேற வந்து ஹீரோ நடித்தது யாருன்னா சூர்யாவை தான் போட்டாங்க. சூர்யா போட்டு தான் ஏதோ ஒரு சூழ்நிலையில சூர்யா வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கிட்டாரு. அந்த ஒதுங்கின காரணத்தால தான் இந்த படத்துல வந்து கதாநாயகனா அருண் விஜய் போட்டு எடுத்திருக்காரு படத்தை. எப்படியோ படத்தை போட்டு எடுத்து முடிச்சிட்டாரு. இந்த படமும் வந்து வெள்ளிக்கிழமை தான் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட கதாநாயகன் அருண் விஜய், சமுத்திரக்கனி, மிஷ்கின், ரிதா பாத்திமா, ரோஷினி பிரகாஷ் மற்றும் பலர் எத்தனையோ பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. ஓகேங்களா? யாராவது பேர் விட்டுதா கூட, சின்ன சின்ன பேர் விட்டுதா கூட எதுவும் தப்பாக மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி வந்து இந்த படத்தோட டைரக்டர் ஏற்கனவே சொன்னது தான் பாலா. இந்த படத்தோட இசை ஜி வி பிரகாஷ். இந்த படத்தோட தயாரிப்பு சுரேஷ் காமாட்சி. பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த படம் வந்து நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு இதுவும் நம்ம வந்து பொறுத்து தான் பார்ப்போம். இந்த படத்துக்கு கூடவே கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு வருஷமா கிட்டத்தட்ட இந்த படம் ஒரு பொட்டிலேயே தூங்கி இருக்குது. டேரக்டர் சுந்தர் சி இயக்கத்துல விஷால் அவர்கள் நடித்த திரைப்படம் மதகஜ ராஜா. ஏன்னா அவர் நினச்சிருந்தாருன்னா, ஏன்னா அவரே ஒரு ப்ரொடியூசர் விஷால், இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், ரிலீஸ் பண்ணதுக்கு அவரே ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு வருஷமா இந்த படத்தை வந்து ஒரு பொட்டிலேயே தூங்க வச்சிருக்காரு. நான் சொன்னது பதிமூணு பதினாலு வருஷம் கம்மி தான், கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தில் நடித்த நடிகர் சந்தானம் அவர்கள் அப்போ வந்து காமெடியாக நடித்தார். காமெடியாக நடித்து இப்போ அவர் கதாநாயகனா கூட ஆகி எங்கேயோ போயிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாம் இதுவாயிட்டாங்க. அதுவே அதே மாதிரி இந்த படத்தில் வந்து டைரக்டரும் நடிகருமான மறைந்த நடிகர் மணிவண்ணன் அவர்கள் இந்த படத்தில் இருக்கார். அதே மாதிரி மறைந்த டைரக்டரும் நடிகருமான மனோபாலா அவர்களும் இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எத்தனையோ வருஷம் இந்த படம் பலவிதமான போட்டிகள் சந்தித்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இது எப்படின்ட்டு ஆனால் டேரக்டர் என்ன சொல்கிறாங்க, இந்த படம் வந்து ரொம்ப காமெடியான படம், கிட்டத்தட்ட வந்து போக்கிரி ராஜா, சகலகலா லெவன், முரட்டுக்காளை, இந்த மாதிரி ஒரு ஒரு நிறைய காமெடியான ஒரு எயிட்டிஸில் வந்த திரைப்படத்து மாதிரியே இந்த திரைப்படமும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பாப்போம் இது எந்த அளவுக்கு நம்ம டேரக்டர் இந்த படத்து மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்காரு சுந்தர்சி அவர்கள். இந்த அவர் சொல்ற மாதிரியே இது வந்து இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நகைச்சுவையா இருக்கா இல்லையான்னு இந்த படமும் நம்ம ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பொறுத்து தான் பார்ப்போம், பொறுத்துந்தே பார்ப்போம். ஓகேங்களா? இந்த படத்தில் நடித்த கதாநாயகன் விஷால், ஆர்யா, சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார் வரலட்சுமி சரத்குமார், மணிவண்ணன், மனோபாலா, மணிவண்ணன், மனோபாலா, இன்னும் எத்தனையோ சொல்லும்படியான நடிகர்கள் இந்த படத்தில் நிறைய நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இசை விஜய் ஆண்டனி, அவரே ஒரு நடிகர் தான், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். படத்தோட டைரக்டர், ஸ்டோரி அண்ட் ரைட்டர் சொல்லவே தேவையில்லை, அவரும் ஒரு நடிகர் அண்ட் டைரக்டர் சுந்தர் சி. ஓகேங்களா? இந்த படம் இப்போ பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் எந்த அளவுக்கு படம் இருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி சொல்லும்படியான படம் வந்து பொங்கலுக்கு, அதாவது வெள்ளிக்கிழமையும் சரி, இத்தனை படம் வந்து வெள்ளிக்கிழமையும் வருது. அதாவது விஷால் படம் வந்து பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இப்போ நான் சொன்ன திரைப்படம் வந்து மெட்ராஸ்காரன், வணாகன், இது மாதிரி திரைப்படங்க, கேம் சேஞ்சஸ், இது மாதிரி இந்த திரைப்படம்லாம் வந்து வெள்ளிக்கிழமையில் ரிலீஸ் ஆகுது, வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதில் இது கூடவே ரொம்ப எதிர்பார்ப்புக்குரிய படம், ரொம்ப டைட்டில், நல்ல டைட்டில். ஏன்னா வந்து காதலிக்க நேரம் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு திரைப்படத்தை இந்த படத்தில் பேர் வச்சிருக்காங்க ஜெயம் ரவி அவர் படத்துக்கு. அது எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு இது படம் கூடவே தான் வருது தெரியணும். அதே மாதிரி டைரக்டர், பிரம்மாண்டமான டைரக்டர் சங்கர், சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சஸ்.
அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் அந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. தமிழ்லையும் வந்து மொழி மாற்றம் பண்ணி, அதாவது டப்பிங் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்ப்புக்குரிய படம். ஏன்னா வந்து டைரக்டர் சங்கர் ஒரு பக்கம் இருந்தாலும் ராம் சரண், அப்புறம் எஸ் ஜே சூர்யா, இவங்கெல்லாம் ஒரு ஈக்குவலான இது. இதுலேயும் சமுத்திரக்கனி இருக்காரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ரொம்பவே எதிர்பார்ப்பு இருக்கு. இது எல்லா படமும் எந்த அளவுக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்குதா நல்லா இல்லையா, எந்த அளவுக்கு வந்து இந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு, அதாவது படத்தை படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் கல்லா கட்டுமா இல்லை கல்லா கட்டாதா, படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் கல்லாப்பட்டி ரொம்பமா இல்லையான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். கல்லாப்பட்டி ரொம்பமா, எந்த படம் வந்து கல்லாப்பட்டி ரொம்ப ரொம்பாதான்ட்டு நம்ம பொறுத்திருந்து நம்ம அடுத்த காணொலியில கல்லாப்பட்டி யூடியூப் சேனல் தமிழ் சேனல்ல உங்களுக்கு சொல்லப்படும்.